ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி urulaikilangu masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பூரிக்கு வந்து சூப்பரான காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வேக வைக்கிறப்ப சீக்கிரமாக வெந்துடும். நான் மொத்தம் 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். அடுத்து இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ஏலக்காய் 2, கிராம்பு 2 போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பட்டை இருந்துச்சு, பிரிந்தி இலை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 6 மிளகாய் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, மிளகாய் மட்டும்தான். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 4-5 மிளகாய் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 பெரிய வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து 4ம், தக்காளி வந்து கொஞ்சமாகவும் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய தக்காளி போட்டிங்கன்னா உங்களுக்கு புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு அந்த வந்து வெங்காயம் வந்து நமக்கு நறுக்கு நறுக்குன்னு கடிப்பட்டுச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருந்த மாதிரி இருக்காது. அதனால ஓரளவு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமேட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது வந்து நான் தட்டி தான் சேர்த்துருக்கேன், மிக்சியில் அரைக்கலை. மிக்சியில் அரைக்கிறப்ப வந்து டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் தட்டி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கிறப்ப சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். அந்த மசாலாலாம் இப்போ ஒன்றா வெந்து வரட்டும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு முழுசாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து கொஞ்சம் அந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு வேகிறப்ப தான் அந்த உருளைக்கிழங்குல எல்லா மசாலாவோட ஃப்ளேவரும் வந்து இறங்கும். நம்ம இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கணும். அப்போ தான் நல்லா பூரி உப்பி வரும்.
நம்ம சைடில் பூரியும் போட்டு எடுத்துடலாம். அது ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம பூரி ஓரளவு போட்டு எடுத்துடலாம். அப்போ பூரியும் குழம்பு நமக்கு கரெக்டாக ரெடியாக இருக்கும். கிரேவியும் பாருங்கள், பூரி எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு. பூரி எப்படி போடலாம், சுவையாக டேஸ்ட்டாக நல்லா புஃப்ரம் ஒரு பூரி எப்படி போடலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பாருங்கள் இவ்வளோ அழகாக புஃபி வருதுன்னு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது லைட்டாக இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாகிடும். இது கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பூரியோடு சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மெத்தடில். தண்ணி உங்களுக்கு நிறைய வேணாம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்துச்சுன்னா பிடிக்கும், அதனால நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா அதோட வாசனை எல்லாம் வந்து அந்த கிரேவி ஃபுல்லாக நமக்கு மிஸ் ஆகி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குன்னா டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி கம்மியாக வேணுன்னா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் கிரேவி டைப்பில் செஞ்சுருக்கேன். பாருங்கள், உருளைக்கிழங்கும் பூரியும் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக மேலும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். Thank you.